தமிழாக்கம். யாழ்ப்பாண மனிதன் ஆணாதிக்க சமுதாயத்தில் பிறந்த நான் சிறு வயதில் நான் பார்த்த அடக்குமுறையை சித்தரிக்கும் கவிதை. ஆண் என்ற பாலினத்தின் மீதிருந்த பயத்தை வெளிப்படுத்தும் கவிதை இது. ஆண்களின் தலைமைத்துவத்தின் மத்தியில் எவ்வாறு அவர்கள் மனைவி, பிள்ளைகள், வேலைக்காரர்களை அடிமைகளாக நடத்தினர் என்பதை வெளிப்படுத்தும் கவிதை. மனைவி கணவனுக்கு எதிராக கதைக்க கூடாது, வேலைக்காரர் எஜமானிடம் கேள்வி கேட்கக்கூடாது, குழந்தை பெற்றோரை எதிர்த்து கதைக்க கூடாது என்ற சமுதாய கட்டுப்பாடுகளை இந்த கவிதை வெளிப்படுத்துகிறது.
யாழ்ப்பாண சமூகத்தை பற்றி வெளி சமூகத்துக்கு சொல்லப்படுவதாக எழுதின கவிதையாக இருக்கிறதா, இல்லாட்டி ஜப்னா மேனுக்காக எழுதப்பட்ட கவிதையாக இருக்கிறதா?
நான் அந்த நேரம் வந்தது வந்து இதுதான் எனது முதல் கவிதை. சோ நான் சிறு வயதுல என்ன மாதிரி ஆண்கள் எவ்வாறு எனது நான் வாழ்ந்த அந்த பராயத்தில் நான் வந்து ஆண் வந்து தடியால அடிக்கிறது பார்த்திருக்கிறேன். அதெல்லாம் வந்து உண்மையிலேயே வந்து எவ்வளவு பயத்தை, அதாவது இன்னொரு ஆக்களை அடிக்கிறது வந்து ஒரு சிறு பிள்ளைக்கு வந்து எவ்வளவு பாதிப்பு. எனக்கு அடிவிலே இல்லை, ஆனா அந்த அதை பாக்குறதும் வந்து ஒரு பயங்கரமான ஒரு விடயம். ஆகவே அவற்றை வைத்துதான் இந்த கவிதை எழுதினது. அதாவது சொந்த அனுபவங்களை வைத்து. என்னை பொறுத்தவரை அந்த நேரம் வந்து எனக்காக நான் எழுதி கவிதையாத்தான் நான் பார்க்கிறேன். என்ன சொன்னேன், எந்த எந்த மன இதை வந்து வெளியில கொண்டு வந்தது. இது வந்து நான் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு எழுதின கவிதை தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு சமுதாயத்துக்கு மத்தியில வருது. ஆகவே ஐந்து வருடம். ஆகவே அந்த நேரம் வந்து நான் சமுதாயத்துக்கு சொல்லணும் என்ற ஒரு நோக்கம் எனக்கு அப்ப இருக்கிறது. என்னை நான் குணப்படுத்தணும். அந்த குணப்படுத்துறதுக்கு ஒரு கருவியாகத்தான் இந்த கவிதைகளை நான் பயன்படுத்தியது. ஆகவே அந்த வேளையில வந்து ஆஹ் இப்படி ஒரு அதாவது இப்படி ஒரு அதை வாசித்த போது வந்து வாசி அந்த நேரம் கேட்டவர்களுக்கு வந்து பெரிய ஒரு சந்தோஷம், ஏதோ ஒரு நல்ல விதமாக எனது வெளிப்பாடு அந்த ஒன்று வருதுன்றதுதான் அந்த நேரம் இருந்தது. ஆனால் என்னை பொறுத்தவரையில வந்து இந்த ஜஃப்னா மேன் என்ற தலைப்பு வந்து ஒரு சர்ச்சைக்குரிய ஒரு தலைப்பாகத்தான் இருந்தது. என்னன்னு சொன்னா நான் ஒரு அது முழுக்க போயட்ஸ் தான், கவிஞர்கள் மத்தியில் வாசிச்ச நான், கலைப்படைப்பாளிகள் கொழும்புல ஒரு சின்ன ஒரு சர்க்கிள், ஒரு நாலஞ்சு ஆம்பளைகள், நானும் இன்னொரு லேடியும் பொம்பளை. ஆகவே இந்த கவிதையை வாசிக்கும் போது அவர்கள் உடனே சொன்னார்கள், இந்த த தலையங்கத்தை உடனே மாத்தோம், இந்த தலையங்கத்தோட நீங்க வாசிப்பீர்கள் என்று சொன்னால் இது பிள்ளை என்று சொல்லி சொன்னார்கள். ஆனால் என்னை பொறுத்தவரையில இது எனக்கு கிடைத்த ஒரு தலையங்கம். நான் யாரையும் குற்றப்படுத்தவோ நீங்க இப்படித்தான் என்று சொல்றதுக்கு நான் செய்யல, இது எனது அனுபவமாக இருக்கின்றது. ஆனால் பல பலர் வந்து தங்களை வந்து இதனோடு இணைத்துக் கொள்கிறார்கள். அவர்கள் சொல்றாரு, இந்த ஜப்னா மேன் வந்து ஜப்னால மாத்திரம் இல்ல, அவர்கள் வந்து தங்களுடைய சமுதாயத்திலையும் இருக்கிறார்கள். ஆகவே அவர்கள் வந்து அவர்கள் அதான் எந்த இது வந்து நான் வந்து யாருமே வந்து இதுல இது என்னது அனுபவம் என்று சொல்வதுதான். அவர்கள் அவர்கள் அதை எடுத்து இதன்னோனும். ஆனா தாக்குறதுக்காக நான் இந்த கவிதையை நான் எந்த நோக்கத்தோடையும் நான் வெளிப்படுத்தவே இல்லை. ஆனா எந்த அனுபவம் யாழ்ப்பாண மனி ஆண் என்பவர் வந்து எனக்கு இப்படியான ஒரு அனுபவமாகத்தான் இருந்தது. என்னன்னு சொன்னால் இன்று கூட நான் சொல்லுவேன், அஹ் யாழ்ப்பாண ஆண் எனக்கு டீ போட்டு தாரேன்னு சொன்னோன்னு நான் உடனே சொல்லிட்டேன், இல்ல வேண்டாம். ஏன்னா எனக்கு வந்து இல்ல டீ போட்டு தாங்கோன்னு சொல்ற அளவுக்கு நான் இன்னும் வளரையில. அதே இது வந்து ஒரு வெள்ளைக்கார ஆண் வந்து எனக்கு சாப்பாடு சமைச்சு தந்து எனக்கு கேரட் கேக் விருப்பம்னு சொல்லி அவர் வந்து பர்த்டேக்கு கேரட் கேக் செய்யற அளவுக்கு வெளிநாட்டு ஆண்களை தங்கி இருக்கும் நான் வந்து யாழ்ப்பாண ஆணை வந்து ஒரு டீ போட்டு தாங்கோன்னு சொல்றதுக்கு இன்னும் எனக்கு கரைச்சல் கஷ்டமாகத்தான் இருக்கின்றது. ஆகவே அதுல ஒரு நானும் என்னை மாற்றணும் என்று எனது பார்வை யாழ்ப்பாணம் ஆண்ல வந்து கழுவவான்னு சொன்னா நான் எனக்கு கஷ்டம். ஓ இது ஒரு பிளேட்டை கொடுத்து கழுவிட்டு வாங்கோன்னு ஒரு ஆணுகிட்ட சொல்றதுக்கு நான் இன்னுமே வந்து தயார் இல்லை. அது என்னது எனது பிரச்சனை.
நீங்க சொன்னது அவ்வளவு சரி. சொன்னா இன்னொரு முக்கியமான.